புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பெரம்பலூர்ல எதிரிய மாந்திரிகம் பண்ணி கொலை செய்ய திட்டம் தீட்டிய பேராசிரியரை போலீசார் கைது பண்ணியிருக்கக்கூடிய நிலைமையில கொலை திட்டம் தீட்டிய நபரோட தொடர்புடைய சென்னையைச் சேர்ந்த யூடியூப் மந்திரவாதியும் போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. பில்லி சூனியம் வச்சு விபத்தை ஏற்படுத்தி கொலையை அரங்கேற்றி தருவதாக சொல்லி அதற்கு கூலியா 21 லட்சம் ரூபாயை ஏமாற்றி வாங்கிய யூடியூப் மந்திரவாதி போலீஸ்ல எப்படி சிக்கினாருங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு திரும்பிய திசையெங்கும் தகவல் தொழில்நுட்பத்தின் வசமாகி போன நிலையில் பில்லி சூனியம் மாந்திரீகம் செய்பவர்களும் காலத்திற்கேற்ப சமூக வலைதளங்களிலேயே மாந்திரிகங்களை செய்ய துவங்கிவிட்டனர். அப்படித்தான் பெரம்பலூரில் எதிரியை மாந்திரீகம் மூலம் கொலை செய்ய சமூக வலைதளத்தின் வாயிலாகவே சாத்தான் பூஜை செய்து பில்லி சூனியம் வைத்து விபத்தை ஏற்படுத்தி கொலையை அரங்கேற்றி தருவதாக கூறி அதற்கு கூலியாக 21 லட்சம் ரூபாயை ஏமாற்றி வாங்கிய யூடியூப் மந்திரவாதியின் சாத்தான் பூஜைகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரள மாநிலம் திருச்சூரை பூர்வீகமாக கொண்ட 45 வயதான ரகு என்பவர் பில்லி சூனியம் ஏவல் போன்ற மாந்திரீகம் தொழிலை குலத்தொழிலாக செய்து வரும் நிலையில் இவர் சென்னை திருவல்லிக்கேணி நடுக்குப்பம் பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். இவருக்கு தமிழரசி என்ற மனைவி மற்றும் ஒரு மகன், 2 மகள்கள் உள்ள நிலையில் தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்துள்ள இந்த காலகட்டத்தில் பப்பாளி விஷ்ணு மாயா என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி நடத்தி வரும் ரகு அதில் மாந்திரிகங்கள் பற்றியும் பில்லி சூனியத்தால் ஒருவரை பைத்தியமாக்க முடியும், தற்கொலைக்கு தூண்டிவிட முடியும் என்பதோடு விபத்தில் அகால மரணமடைய செய்ய முடியும் என்றும் பேசியிருக்கிறார். இந்நிலையில் இந்த யூடியூப் சேனலை பார்த்து ரகுவின் வார்த்தைகளை கேட்ட பெரம்பலூர் துறைமங்கலம் பகுதியை சேர்ந்த பேராசிரியரான ரமேஷ் கிருஷ்ணா என்பவர் அதனை உண்மை என நம்பியிருக்கிறார். பின்னர் தான் வசிக்கும் துறைமங்கலம் பகுதியை சேர்ந்த அவரது எதிரி வழக்கறிஞரான சிபி என்கிற முரசொலி மாறனை மாந்திரீகம் மூலம் வாகன விபத்தில் மரணமடைய செய்ய வேண்டும் என்று மந்திரவாதி ரகுவை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ரமேஷ் கிருஷ்ணா கூறியதை கேட்ட மந்திரவாதி ரகு இந்த காரியத்தை செய்ய சுடுகாட்டில் பூஜைகள் செய்ய வேண்டும் என்றும் அதற்கு லட்சக்கணக்கில் செலவாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து கடந்த மாதம் ரமேஷ் கிருஷ்ணா முதல் தவணையாக ரகுவிற்கு 10 லட்சம் ரூபாயை ஜிபே மூலம் அனுப்பியிருக்கிறார். இதையடுத்து மந்திரவாதி ரகுவும் பல்வேறு சாத்தானுக்கு பூஜை செய்வதாக பல்வேறு வீடியோக்களை எடுத்து ரமேஷ் கிருஷ்ணாவிற்கு அனுப்பியிருக்கிறார்.
அதோடு அவ்வப்போது ரமேஷ் கிருஷ்ணாவிடம் பணம் கேட்கவே அவரும் மேலும் 11 லட்சம் என 21 லட்சம் ரூபாய் பணத்தை அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆனாலும் நாட்கள் பல கடந்த பிறகும் கூட தனது எதிரி சிபி என்கிற மாறன் நன்றாகவே நடமாடி வருவதால் சந்தேகமடைந்த பேராசிரியர் ரமேஷ் கிருஷ்ணா மந்திரவாதி ரகுவை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது மந்திரவாதி ரகு சாக்குப்போக்கு சொல்லி வந்ததாக கூறப்படுகிறது.
21 லட்சத்தை கொடுத்தா போதும், சாத்தான்களுக்கு மாரண பூஜை செஞ்சு நாம சொல்லக்கூடிய ஆளை கொல்றதா சொல்லி பல லட்சங்களை வாங்கி கொண்டு மோசடி செய்து வந்த ரகு ரமேஷ் கிருஷ்ணா கிட்டையும் அதே போல பல லட்சங்களை வாங்கிக்கிட்டு பூஜைகளை செஞ்சும் சிபின்ற மாறன் நல்லா நடமாடிக்கிட்டு இருந்தது ரமேஷ் கிருஷ்ணாவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் போலீஸ்ல எப்படி சிக்கினாங்க, இந்த விவகாரம் எப்படி வெளியில வந்துச்சுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திருச்சி திருவெறும்பூரில் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த மந்திரவாதி ரகுவை அங்கு வந்த போலீசார் வேறு ஒரு மோசடி புகாரில் திடீரென கைது செய்தனர். பின்னர் கைது செய்து நடத்திய விசாரணையில் ரகுவின் மொபைலில் முரசொலிமாறன் மரணிக்க செய்ய 21 லட்சம் ரூபாய் பேரம் பேசும் மந்திரவாதி ரகு மற்றும் ரமேஷ் கிருஷ்ணா உரையாடல் வீடியோ பதிவை கண்ட போலீசார் அதிர்ந்து போயினர். பின்னர் இது குறித்து பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இது குறித்து பெரம்பலூர் போலீசார் நடத்திய விசாரணையின் வாயிலாக ரமேஷ் கிருஷ்ணாவின் சதித்திட்டம் அறிந்த வழக்கறிஞர் சிபி என்ற முரசொலி மாறன் தன்னை பேராசிரியர் ரமேஷ் கிருஷ்ணா கொலை செய்ய திட்டமிட்டு வருவதாக அவர் மீது பெரம்பலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து பேராசிரியர் ரமேஷ் கிருஷ்ணாவை பெரம்பலூர் போலீசார் தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதையடுத்து மந்திரவாதி ரகு குறித்து மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் தனது மாந்திரிக பூஜைகள் பற்றி யூடியூபில் பேசி அதன் மூலம் பல பேரை மூளை சலவை செய்து ஏமாற்றி ஜிபே மூலம் அவர்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் கறந்துள்ளதும் இவனது மோசடி வலையில் சிக்கி பலர் பணத்தை இழந்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து மந்திரவாதி ரகு மீது சதி செய்தல், ஏமாற்றி மோசடி செய்தல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை திருச்சி மத்திய சிறைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ரமேஷ் கிருஷ்ணா கொடுத்த 21 லட்சம் ரூபாய் பணத்துடன் தலைமறைவாகியுள்ள மந்திரவாதி ரகுவின் மனைவி தமிழரசியையும் போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் செய்வினை செய்வதாக கூறி ஏமாற்றி பணம் பறித்த போலி மந்திரவாதி ஒருவன் வீடியோ காலில் டீலிங் பேசும் வீடியோ போலீசாரிடம் சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அறிவியல் தொழில்நுட்பம் இன்றைக்கு பிரமிப்பாக வளர்ந்திருக்கின்ற சூழ்நிலையில் அறிவியல் படித்திருக்கின்ற பேராசிரியராக இருக்கின்ற ரமேஷ் கிருஷ்ணன் அறிவியலை நம்பாமல் இப்படி ஒரு பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கையான மாந்திரிகத்தை நம்பி பணம் கொடுத்து பணம் கொடுத்தது ஏமாந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. பொதுவாக குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் குற்றச்செயலில் ஈடுபடும்போது தாம் எந்த ஒரு தடயத்தையும் விட்டுவிடாமல் செல்லாமல் இருப்பதில்லை. தான் குற்றச்செயலில் ஈடுபட்டவுடன் பதட்டத்தில் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டு செல்வதுதான் இயல்பாக இருக்கிறது. எனவே அதுவும் குறிப்பாக அறிவியல் தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் குற்றச்செயலில் ஈடுபடுவோரின் குற்றச்செயலை மிக எளிதாக புலன் விசாரணை செய்கின்ற காவல்துறையினர் மிக விரைவாகவும் நுட்பமாகவும் கண்டுபிடித்து விடுவார்கள். எனவே குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் தான் செய்கின்ற குற்றத்தை கண்டுபிடிக்க இயலாது என்கின்ற அந்த கெட்ட மனப்போக்கை விட்டொழிக்க வேண்டும். இந்த வழக்கில் பெரம்பலூர் நகர காவல்துறையினர் இந்த வழக்கை முழுவதுமாக விசாரணை செய்து இந்த போலி சாமியார் இன்னும் யார் யாரையெல்லாம் யூடியூபர் மூலம் ஏமாற்றி இருக்கிறார் என்பதை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிறுத்தி அவருக்கு கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும். பொதுவாக இன்றைக்கு யூடியூபர்கள் பல யூடியூபர் மூலம் பல நல்ல பயனுள்ள தகவல்களையும் மக்கள் பெற்று பயனடைகின்ற அதே சூழ்நிலையில் இந்த யூடியூபை போலி சாமியார்கள் போன்ற பல தவறான குற்றச் செயலில் ஈடுபடுபவர்கள் தவறாகவும் பயன்படுத்துவதற்கு வாய்ப்புள்ளது என்பதால் பொதுமக்கள் யூடியூபர்களிடம் மிக எச்சரிக்கையாக இருந்து இதுபோன்று போலி சாமியார்களிடம் மற்றவர்களிடமோ ஏமாற வேண்டாம் என்பதுதான் எங்கள் கோரிக்கையாகும்.
அறிவியல் வளர்ச்சி அடைந்த இன்றைய காலகட்டத்திலையும் எவ்வளவுதான் படித்து பட்டம் வாங்கியிருந்தாலும் கூட கடைசியில் இதுபோல் மந்திரம் தந்திரம்னு தங்களுடைய மூளையை அடகு வச்சுட்டு இவங்களை போல ஏமாற்று பேர்வழிகள்கிட்ட சிக்கி பணத்தோட சேர்ந்து அறிவையும் இழந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் அப்படிங்கிறது தான் வேதனை. அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களை எந்த விதமான வரைமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இவங்களை மாதிரியான ஆட்கள் வீடியோக்களை போடுறாங்க. இவங்களெல்லாம் அரசாங்கம் கண்காணித்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.